காலை சூரியன் எழுந்தபோது கிராமத்தின் ஏரி தங்கம் போல ஒளிவிட்டது. Anaya என்ற வெண்மையான அன்னம் நீரில் அமைதியாக மிதந்தாள். குழந்தைகள் கரையில் நின்று சிரித்து அவளை விரலால் காட்டினார்கள். கிராமத்தினர் தங்கள் குடங்களை நிரப்பிக் கொண்டனர். அந்த ஏரி அவர்களின் உயிர் மூலமாயிருந்தது. Anaya-வின் கண்களில் வானத்தின் அழகும் அமைதியும் பிரதிபலித்தது. மற்ற அன்னங்கள் விளையாடின. ஆனால் Anaya அமைதியாயிருந்தாள். ஏரி முழுவதும் உயிரும் நம்பிக்கையும் நிரம்பிய சொர்க்கம் போல இருந்தது. ஆனால் ஒரு நாள் கருமை மேகங்கள் வானத்தை மூடியது. நீர் மாசடைந்தது. மீன்கள் மூச்சுத் திணறின. சிறிய வாத்துக்குஞ்சு சேற்றில் சிக்கித் துடித்தது. கரையில் மக்கள் கையை தலையில் வைத்துக் கொண்டு கவலைப்பட்டனர். Anaya-வின் வெள்ளை இறகுகள் களிமண் நிறத்தில் கரைந்தன. பெரும்பாலான அன்னங்கள் பயந்து பறந்து சென்றுவிட்டன. ஆனால் Anaya மட்டும் நிலைத்து நின்றாள். ஏரியை விட்டுவிட மாட்டேன் என தீர்மானித்தாள். அவள் தன்னுடைய சிறகுகளை விரித்து காடுகளைத் தாண்டி பறந்தாள். மறைந்திருக்கும் ஒரு சுத்தமான குளத்தைக் கண்டாள். அவள் கொண்டு வந்த ஒவ்வொரு துளியும் வைரம் போல மின்னியது. அவள் சோர்ந்து போனாலும் பறப்பதை நிறுத்தவில்லை. உலர்ந்த மண்ணில் விழுந்த துளி புதிய உயிரை உருவாக்கியது. மேலே பறக்கும் அன்னங்கள் அவளை கேலி செய்தன. ஆனால் அவள் தலையை உயர்த்தி உறுதியுடன் முன்னேறினாள். மீண்டும் மீண்டும் அவள் தண்ணீரைக் கொண்டு வந்து ஏரியில் ஊற்றினாள். சோர்வால் விழுந்தபோதும் அவளது கண்களில் நம்பிக்கை மட்டுமே பிரகாசித்தது. அவளை பார்த்த ஒரு குழந்தை, நாம் உதவ வேண்டும் என்று கூவினான். அந்தக் குரல் முழு கிராமத்தையும் எழுப்பியது. அனைவரும் சேர்ந்து உழைத்தனர். கைகளில் வியர்வை, கண்களில் நம்பிக்கை. விரைவில் ஏரி மீண்டும் நிரம்பியது. ஒளி பாய்ந்தது. மீன்கள் துள்ளின, வாத்துக்குஞ்சுகள் நீந்தின. ஏரி உயிர் பெற்றது. கிராமம் கொண்டாட்டத்தில் மூழ்கியது. சிரிப்பும் மகிழ்ச்சியும் பரவியது. Anaya தனது காயப்பட்ட சிறகுகளை விரித்து ஏரியின் நடுவில் நின்றாள். அவள் உண்மையான வீராங்கனை.